டிசம்பர் மாதம் 21ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 22:22. தாயும் தந்தை போல இருந்து எங்களை ஒவ்வொரு நாளும் வழிநடத்துகின்ற எங்கள் அன்பு ஆண்டவரை உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழ்கின்றோம், ஆராதிக்கின்றோம். அருமையான காலை வேளையிலே நீர் எங்கள் அழைத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. ஆண்டவரே, எத்தனையோ மக்கள் இந்த புதிய நாளை காணவில்லை. பல இயற்கை சீற்றத்தினாலும் போர்களாலும் ஆண்டவரை மடிந்து போகின்ற ஆண்டவரே, அந்த நேரத்தில் தகப்பனே நீ எங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். ஒவ்வொரு மணித்துளியும் தகப்பனே நீர் எங்களோடு நடப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களுடைய கால் கல்லில் மோதாதபடிக்கு நீர் எங்களை பாதுகாக்கின்றீரே, அதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களுக்கு உடல் உள்ள ஆன்ம பலத்தை தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். நீர் எங்களுக்கு திருச்சபை தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய தாயை எங்களுக்கு தாயாக தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்படியாக இயேசுவே, நீர் எங்கள் உள்ளத்தில் பிறப்பதற்காக எங்களையே நாங்கள் தயாரித்துக் கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் இயேசுவே எங்களுடைய செயல்களை நீர் பார்த்து கொண்டிருக்கின்றீரப்பா. நீரே எங்களுக்கு உமது தூய ஆவியின் கனிகளையும் கொடைகளையும் கொடுத்து என்றும் எப்போதும் நாங்கள் மகிழ்ச்சியோடும் மற்றவர்களை இன்முகத்தோடு ஏற்றுக்கொள்வதற்கு அந்த மனப்பான்மை தந்தருளும் தகப்பனே. நீர் எங்களை மன்னித்தது போல நாங்களும் மற்றவர்களை மன்னித்து ஏற்றுக்கொள்கின்ற நல்ல ஒரு மனதை தந்தருளும். எப்போதுமே மற்றவர்களை ஆண்டவரே புன் முறுவலோடு நாங்கள் வரவேற்பதற்கும் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்வதற்கும் நீரே எங்களுக்கு கற்றுத்தாரும் இயேசுவே. உம்முடைய வல்ல செயல்களால் நீர் எங்களை ஒவ்வொரு நாளும் தகப்பனை வழி நடத்துகின்றீரே, இதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. இன்றைய நாளிலே இயேசுவே எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுடைய குடும்பங்களையும் நீ நிறைவாக ஆசீர்வதிக்கப் போவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்மிடத்தில் வருகின்றவர்கள் ஒருபோதும் தகப்பனை வெறுங்கையோடு போவதில்லை என்று சொல்லியிருக்கிறேன். எத்தனை சோகங்கள் ஆண்டவரே, எத்தனை இன்னல்கள் அவங்க குடும்பத்தில் நேரிட்டாலும் தகப்பனே உம்மிடத்தில் நம்பிக்கையோடு வருகின்றவர்கள் தகப்பனே ஒருபோதும் தகப்பனை வெட்கி நிற்பதில்லை என்று சொல்லிக்கின்றேன். அப்படியாக தகப்பனே அவர்களை இந்த குடும்பங்களை நிறைய ஆசீர்வதித்தரும். திருமண தடைகளை ஆண்டவரை நீக்கி போட்டு தகப்பனே அவரை இளம் பிள்ளைகளுக்கும் இளைஞர்களுக்கும் நல்ல ஒரு திருமண வரத்தை பெற்றுக் கொடுத்தலும் இயேசுவே. நல்ல ஒரு வாழ்க்கை துணையை கொடுத்து என்றும் எப்போதும் மகிழ்ச்சியோடு இருக்கும்படியாக செய்தரலாம். அவரை குழந்தை வரத்துக்காக ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு தம்பதியிலும் ஆசீர்வதித்து ஒரே குழந்தை வரத்தை அவர்களுக்கு கொடுக்கும்படியாக ஆண்டவரை இந்த தருணத்திலே கெஞ்சி கேட்கின்றோம். அன்பு ஆண்டவரே, பல நேரங்களிலே இயேசுவே கவலையோடும் கண்ணீரோடும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு ஆண்டவரே மனிதர்களையும் நீரே ஆசீர்வதித்தருளும். எங்கோ சென்றாலும் தகப்பனே என்னுடைய தேவன் என்னை பாதுகாத்துக் கொள்வார் என்ற நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையை நகர்த்தி கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு மகனுக்கும் மகளுக்கும் நீரே உண்மையான ஆறுதலாகவும் அன்பாகவும் இருந்து அவர்களை வழி நடத்தியருளும்.
அன்பு ஆண்டவரே, நோயினால் அவதிப்படுகின்றவர்கள் மற்றும் புற்றுநோயினால் என்று பல ஆண்டவரே வியாதிகளால் வாழ்ந்து கொண்டிருக்கின்றவர்கள், மருத்துவரால் கைவிடப்பட்ட நோயாளிகளை நிறைய ஆசிர்வதித்து மீண்டும் அவர்கள் புத்துயிர் பெற்று அவரை மீண்டும் ஆண்டவரை உம்மை தரிசிக்கின்ற மகனாக மகளாக மாற்றியருளும் தகப்பனே. அவர்களிடத்தில் தகப்பனே ஒரு புதுமை நடக்கும்படியாக செய்தரலாம். அப்படியாக இயேசுவே உம்மையே அவர்கள் பாடி துதித்து மகிமைப்படுத்துகின்ற மகனாக மகளாக அவர்களை மாற்றியருளும் அப்பா. அன்பு ஆண்டவரே, குழந்தைகளின் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். சிறு வயதிலிருந்தே உம்மை போல் அவர்கள் ஞானத்திலும் அறிவிலும் பெற்றோருக்கும் ஆண்டவர் பெரியோருக்கும் மதிப்பு கொடுக்கின்ற மகனாக மகளாக அவர்களை மாற்றியருளும் அப்பா. அன்பு ஆண்டவரே, வெளிநாடுகளை தங்கி வேலை செய்கின்றவர்களை நிறைய ஆசீர்வதித்து தொழில் வளம் முன்னேறும்படியாக செய்தருளும். அவர்களுக்கு உடல் உள்ள ஆன்ம பலத்தை கொடுத்தருளும் அப்பா. அன்பு ஆண்டவரே, எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட எந்த நபராக இருந்தாலும் நீர் ஆண்டவரே அவர்களுக்கு கொடுப்பீர் என்ற நம்பிக்கையோடு உம்மையே அவர்கள் ஏறெடுத்து பார்க்கின்ற பிள்ளைகளாக மாற்றி அருளும் அப்பா. நீர் செய்வீர் என்ற நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளும் தகப்பனே இந்த ஜெபத்தில் ஆண்டவரே ஆர்வத்தோடு கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவரையும் நீரே ஆசீர்வதித்து மென்மேலும் அந்த குடும்பத்திற்கு ஆசீர்வாதம் ஆண்டவரை கிடைக்கும்படியாக செய்தருளும். எங்களையே முழுமையாக தாழ்த்தியும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.